மத்திய அரசுக்கான தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்ததாக இரண்டு ரயில்வே அதிகாரிகள் கைது. சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஆள் மாறாட்டம் செய்தது அம்பலம். இதுபோன்ற ஆள்மாறாட்ட குற்றங்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை கமிஷனர் அருண் எச்சரிக்கை. மத்திய அரசு தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்ததாக இரண்டு ரயில்வே அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தரமணியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய அரசு பணியில் உள்ள முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான தேர்வை கடந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடத்தியது. இந்த தேர்வை ஆள்மாறாட்டம் மூலம் எழுதி ஹரியானாவை சேர்ந்த காஜல், பீகாரை சேர்ந்த சகுன்குமார், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த டிங்கு, பிரேம்சிங், அங்கித் குமார், ஜித்து யாதவ் ஆகிய ஆறு பேர் தேர்ச்சி பெற்று பணியாற்றி வருவதாகவும் அவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க கோரியும் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிர்வாக அதிகாரியான ரமேஷ் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புகார் அளித்தார். இது தொடர்பாக சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவின் பெயரில் இன்ஸ்பெக்டர் சுமதி தலைமையிலான தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதி பணியாணை பெற்ற காஜல், சகுன்குமார் உட்பட ஆறு பேரும் அதிரடியாக கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த மோசடிக்கு மூளையாக செயல்பட்டு பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு தேர்வு எழுதி கொடுத்த நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இறங்கினர். அதன்படி இன்ஸ்பெக்டர் சுமதி, கமல்மோகன், கோகுல் கிருஷ்ணன் ஆகியோரது தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. டெல்லி, பீகார் மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கு சென்று தனிப்படை போலீசார் முகாமிட்டு புலன் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் பீகாரை சேர்ந்த சகுன்குமாருக்கு ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியது பீகாரை சேர்ந்த ஜெய்சங்கர் பிரசாத் என்பதும் அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி அருகே உள்ள சோப்பன் ரயில் நிலையத்தில் ஜூனியர் என்ஜினியராக பணியாற்றி வருவதும் தெரியவந்தது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த டிங்குவுக்கு தேர்வு எழுதி கொடுத்தது அதே மாநிலத்தை சேர்ந்த அரவிந்த் குமார் என்பதும் இவர் டெல்லி அருகே உள்ள புலந்த்ஹதார் என்ற ரயில் நிலையத்தில் மூத்த கமர்ஷியல் மற்றும் டிக்கெட் சூப்பர்வைசராக பணியாற்றி வருவதும் கண்டறியப்பட்டது. மேலும் ஜித்து யாதவின் பெயரில் தேர்வை எழுதியது உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த தாமோதர் குமார் என்பதும் இவர் அதே மாநிலத்தில் உள்ள பிரைமரி பள்ளியில் ஹிந்தி ஆசிரியராக பணியாற்றி வருவது தெரிந்ததை அடுத்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இந்த மூன்று பேரையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர். காஜல், பிரேம்சிங், அங்கித் குமார் ஆகியோருக்கு தேர்வு எழுதி ஆள்மாறாட்டம் செய்த நபர்களை கண்டறிந்து கைது செய்வதற்கான புலன் விசாரணையில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே கடும் சவால்களுக்கு மத்தியில் குற்றவாளிகளை கைது செய்துள்ள மத்திய குற்றப்பிரிவு போலீசாரை கமிஷனர் அருண் பாராட்டியுள்ளார். இந்த மோசடி செயல் தொடர்பாக அவர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், அரசு பணிகளுக்கு தேர்வு எழுத உதவுவதாக கூறி தங்களை அணுகும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.